இந்த முறை அதானி காற்றாலை மின் திட்டத்தை பற்றின சமீபத்திய தகவல்களோட மறுபடியும் மன்னாருக்கு வந்திருக்கோம். கொஞ்சம் பின்னுக்கு போய் பார்ப்போம். மன்னார் மற்றும் பூநகரியில் இரண்டு காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்களை அமைக்க இந்தியாவின் அதானி கிரீன் எனர்ஜியோட அரசாங்கம் நானூற்றி நாற்பத்தி ரெண்டு மில்லியன் அமெரிக்கன் டாலர் ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டாங்க. இது அமைச்சரவை ஒப்புதலோட அரசாங்கங்களுக்கு இடையிலான திட்டமாக கையொப்பமிடப்பட்டது. ஆனால் இந்த நடவடிக்கை சுற்றுச்சூழல் பிரச்சனைகள், வெளிப்படைத்தன்மை தொடர்பான சிக்கல்கள் மற்றும் போட்டி ஏலம் இல்லாததால் பெரிய பின்னடைவை சந்திச்சது. மேலும் இதை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். மன்னாரில் புதிய காற்றாலை மின் திட்டத்துக்கான ஏல நடவடிக்கையை இலங்கை மின்சார சபை அண்மையில் ஆரம்பித்த பின்னர் அதன் முடிவுகள் மிகவும் சுவாரஸ்யமாக இருந்தது. அஞ்சு ஏலதாரர்களில் மூன்று பேர் தொழில்நுட்ப மதிப்பீட்டில் தேர்ச்சி பெற்று நிதி ஏல நிலைக்கு வந்திருந்தாங்க. வின்ஃபோர்ஸ் குறைந்த தொகையான கிலோவாட் மணி நேரத்துக்கு நாலு தசம் எட்டு எட்டு அமெரிக்க சென்களுக்கு ஏலத்தில் முன்னிலையில் இருந்தது. விந்துலங்கா கொன்சோர்ட்டியம் மற்றும் லக்தனவி ஆகியவை முறையே ஒரு கிலோவாட் மணி நேரத்துக்கு நாலு தசம் ஒன்பது எட்டு மற்றும் ஐந்து தசம் ஒன்பது பூஜ்ஜியம் யூஎஸ் சென்களுக்கு என நெருக்கமான தொகையை கோரியிருந்தாங்க. இப்போ என்ன பிரச்சனை? இந்த ஏலங்கள் அதானி நிறுவனத்தால் முன்வைக்கப்பட்ட கிலோவாட் மணி நேரத்துக்கு எட்டு தசம் ரெண்டு ஆறு யூஎஸ் சென்ட் விகிதத்தை விட கணிசமான அளவு குறைவாக இருக்குது. அதாவது வின்ஃபோர்ஸ் முன் வச்சதை விட அதானி நிறுவனம் முன் வச்சது அறுபத்தாறு சதவீதம் அதிகமானது. இதனாலே ஏலம் வின்ஃபோர்ஸ் பக்கம் போனது. அதானி நிறுவனம் இருநூற்றி ஐம்பது மெகாவாட் திட்டத்தை தாரதாக இருந்தாலும் இந்த மெகாவாட் திட்டத்தினால எங்களுக்கு வெறுமனே ஐம்பது மெகாவாட் தான் கிடைக்க போகுதுன்றது குறிப்பிடத்தக்கது. இந்த ரெண்டு காற்றாலை மின் திட்டங்களுக்கு இடையில் உள்ள விலை வேறுபாடுகள் காரணமாக இலங்கையின் மின்சக்தி துறை திட்டங்களில் இருக்கிற மலிவு மற்றும் வெளிப்படைத்தன்மை குறித்து இப்போ விவாதிக்கப்படுது. இந்த குறைந்த ஏலங்களை தேர்ந்தெடுக்கிறது மூலமாக ஒரு பில்லியன் அமெரிக்கன் டாலர் வரை சேமிக்க முடியும் என்று விமர்சகர்கள் வாதிடுறாங்க. இந்த இரு திட்டங்களோட யூனிட் விலையையும் ஒப்பிட்டு பார்த்தா அரசாங்கம் பெரிய அளவிலான மோசடியில் ஈடுபட்டதாக விமர்சகர்கள் சுட்டி காட்டுறாங்க. இருந்தாலும் புதிய மன்னார் திட்டத்தில் ஏலங்கள் திறக்கப்படாவிட்டால் மின்சக்தி வலுசக்தி மறுசீரமைப்பு மற்றும் நிதி நிலைத்தன்மை திட்ட நிதியுதவியான நூறு மில்லியன் அமெரிக்க டாலர் நிறுத்தப்படும் என்று ஆசிய அபிவிருத்தி வங்கி தலையிடும் வரை ஏல செயல்முறையை நிறுத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த பின்னடைவுக்கு பதிலளிக்கும் வகையில் மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர் அவர்கள் போட்டி ஏலத்தின் அவசியத்தை ஏற்றுக்கொண்டதோட அனைத்து எதிர்கால மின்சக்தி எரிசக்தி திட்டங்களுக்கும் இந்த செயல்முறையை பின்பற்றுவதற்கு உறுதி செய்ய ஒரு கொள்கை மற்றும் சட்ட மாற்றங்களையும் அவர் அறிவிச்சிருக்கிறார். இந்த விஷயம் பற்றின உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க.